அன்னைக்கு என்ன சொல்லிருக்காங்கனாக்க, இந்த ஆட்சி ஒரு 6 மாதம் நீடிக்காது, நிச்சயமாக இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கத்தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்லாம் ஒரு இன்னைக்கு பேசியிருக்காங்களே, அது சாத்தியமா என்ன?
அது சாத்தியம்தான். அதை தான் இந்த நாடு விரும்புது. நிர்மலா சீதாராமன் தமிழர், ஜெய்சங்கர் தமிழர். ஜெய்சங்கர் இங்கே எங்கே வந்தாரா?
இன்னைக்கும் அவங்களுக்கு அதை சொல்லித்தான் கொடுக்க போறா சொல்றாங்க.
ஜெய்சங்கர் இங்கே வந்தாரா? ஏதாச்சும் செய்தாரா? நமக்கு நம்ம இக்கட்டு பணம் வாங்கி தந்தாரா? நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சராக இருந்து கூட நிதி தந்தாங்களா? தரல.
சார், நீங்க என்ன சொன்னாலும் ஒரு விஷயம் சோசியல் மீடியாவும் சரி, எதிர்கட்சி விமர்சனம் என்ன சொல்றாங்கன்னா, 40 சீச்சு நீங்க என்ன பூரா சமோசா சாப்பிட்டு தானே போக போறீங்க, என்ன பிரயோஜனம் உங்களுக்குன்னு கேள்வி கேட்குறாங்களே.
நீங்க முதல்ல பார்த்தீங்கன்னா 40 ஜெயித்தனால தான் மோடியால ஒரு தனிப்பெரும் கட்சியாக வர முடியல. ஏன்னா இப்படி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷிண்டே வந்து கட்சியை சார்ந்த எம்பி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீட்டை நாங்கள் வந்து இங்கே மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லி.
ஆமா, பேசிட்டார்.
நமக்கு சந்திரபாபு நாயுடுக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கொடுத்துக்கூடிய இடஒதுக்கீடு விஷயத்தில் எந்த சமரசம் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
சமநிதின்னு சொல்லியிருக்காரு அவர் பையனே.
ஆமாம், அவர் நிதிஷ்குமார் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியா முழுவதும், அப்போ அந்த அளவுக்கு நான் மனித பிறவி இல்லை, நான் ஒரு பயாலஜிக்கலாக பிறந்த மனிதனாக எனக்கு தோன்றவில்லை, நான் ஒரு தெய்வ பிறவின்னா சொன்னார்.
ம்.
இது எல்லாமே முறியடிக்கப்பட்டு விட்டது. தெய்வ பிறவி உள்ள ஆள் தேர்தலுக்கு போட்டி இல்லாமல் அதெல்லாம் ஆயிரம் கேள்வி அதுக்கு முன்னால் இருக்கு, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம்.
சரி.
அப்போது செங்கோலை கையில் எடுத்தவரை இந்த எலெக்ஷன் என்ன எடுக்க வச்சிருக்கு? அரசமைப்பு சட்டத்தை கையில் எடுக்க வச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிவு வருது, 2 நாள் மோடி வாயை திறக்கல. இடி மூலமாக எத்தனை தலைவர்களை ரைட் பண்ணது, பல அச்சுறுத்தல்களை சிபிஐ மூலமாக, ஐடி ரைடு மூலமாக பண்ணி வந்து எதிர்கட்சியில் முடங்கடிக்கக்கூடிய ஒரு சூழல். எப்படி வந்து ஒரு ஒரு ஆளை காலை கட்டி வச்சுட்டு ஓட்டப்பந்தயத்தில் விட முடியுமோ அதே போன்று தான் பாஜக தன்னுடைய எதிர்கட்சிகளை இந்த காலை கட்டி வச்சுக்கிட்டு ஓட்டப்பந்தயத்தை விட்ட மாதிரி விட்டு. இந்த சூழலில் வந்து இந்த வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். நம்முடைய சமூக நீதிக்கான கருத்துக்களும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நல்ல அம்சங்களும் தான் இந்த அணியே இந்த இந்திய அளவில் இப்படி ஓங்கி வருவதற்கான காரணம் நம்ம நிச்சயமாக கூற முடியும். அந்த அளவு தான் ட்ரெண்ட் இருந்தது. எனவே இந்த வெற்றி வந்து நமக்கு இங்கே மட்டும் இல்லை, இந்திய அளவில் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியாக நம்ம பார்க்கணும்.
இப்போ பிஜேபி பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதத்தில் 11% கூடி இருக்கிறதா பல்வேறு தகவல் சொல்றாங்க. அண்ணாமலையோட இது வந்து அவரோட உழைப்பு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்க பேசுறாங்க. இது உண்மையா? ஏன்னா 6% வாக்குகள் திமுக குறைந்திருக்கின்ற ஒரு ரிப்போர்ட் இருக்கு இல்லையா?
அப்பவுமே நான் சொன்னேன், ஒரு 40,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க முடியும். அதே போல் 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கு. இது ஒரு நல்ல, நான் என்ன பொறுத்தவரை விளவங்கோடு தொகுதி மக்களை என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக்கிறேன். ஏன்னா
வணக்கம், இது அரக்கன் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்தின் பால்வளத்துறை அமைச்சர் திரு mano thangaraj அவர்கள். சார் வணக்கம். இந்த இப்போ 40க்கு 40 பெற்றிருக்கோம் இல்லையா? இந்த வெற்றிங்கிறது யாரும் எதிர்பாராத வெற்றியாகவும் சொல்லுகிறாங்க. அரசியல் விமர்சகர்கள் அப்படி சொல்றாங்க. ஆனா இந்த வெற்றிகள்ல ஒரு வெற்றி வந்து பெரிய அளவு மீடியாக்குள்ள பேசாத ஒரு காரணம் என்னன்னு தெரியல, அது மறந்துட்டாங்க. குறிப்பாக விளவங்கோடு வந்து காங்கிரஸ் ஜெயிச்சு அந்த வெற்றி எப்படி சாத்தியமாச்சுங்கிற கேள்வி இருக்கிறது. குறிப்பாக ஒரு மீனவ பெண்ணை தேர்ந்தெடுப்பதுங்கிறது இது முதல் ஒரு உத்திங்க. இந்த உத்தி எப்படி கையாண்டீர்கள்? அது அந்த வெற்றிக்கான சாத்தியக்கூறு எப்படி?
முதல்ல வந்து 40க்கு 40 இது வந்து சாத்தியமாகாதுன்னு சொன்னது வந்து அவங்களா மேற்கொண்ட பிரச்சாரம் தான். இது நம்ம எதிர்பார்த்த அதற்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த தடவை வந்து தேசிய அளவில் இந்த மோடியினுடைய பொய் பிரச்சாரங்கள், மதசார்பு பிரச்சாரங்கள், வெறுப்பை ஏற்படுத்துகின்ற பிரச்சாரங்கள், இதை மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. ரெண்டாவது, அவங்க பல நிலைகளை வந்து மோடியினுடைய அரசு வந்து தோற்று போயிருக்கிறது. எனவே அதனால் வந்து தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பல திட்டங்கள், சலுகைகள், நமக்கு வர வேண்டிய நிதி போன்றவையெல்லாம் கிடைக்காதனால மக்கள்கிட்ட ஒரு வெறுப்பு. ஏடிஎம்கே உங்களுக்கு தெரியும், அங்கே வந்து ஒரு தலைமைத்துவத்துக்கு நிறைய பிரச்சனை, லீடர்ஷிப் கிரைசிஸ் இருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் வந்து திமுகவுடைய வெற்றி என்பது ஒரு 100% வெற்றி என்பதை நாங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருந்தோம். நம்முடைய மாண்பு முதல்வர்களுடைய பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியில் சென்றடைந்திருக்கிறது. எனவே இது நிச்சயமாக திமுக எதிர்பார்த்த வெற்றி தான், அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. நீங்கள் கேட்ட விளவங்கோடு தொகுதியை பொறுத்தவரை விளவங்கோட்டுக்கு வந்து ஒரு இடைத்தேர்தல் வந்து அது எதுக்கு வந்துன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடைத்தேர்தல் வந்த நேரத்தில் வந்து இப்போ நீங்கள் மீனவர் சமூகத்திற்கு ஒரு பிரதிநிதித்துவம் இல்லை என்ற கோரிக்கை வந்து அவர்கள் நீண்ட காலமாக வைத்திருக்கிறார்கள். இப்போ அந்த கோரிக்கை அவங்க முன்வைத்தார்கள். அவங்க முன்வைத்த ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு எல்லா சமூகங்களையும் ஒருங்கிணைத்து செல்லுகின்ற உள்ளடக்கிய ஒரு அமைப்பு தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம், ஒரு இன்க்ளூசிவிட்டி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சமூகத்திற்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பது. அப்போ இதைத்தான் நாங்களும் வந்து காங்கிரஸ் தரப்பு சொன்னோம்.
ஓகே, அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
ஆமாம். அப்போ சிலர் வந்து அது வேண்டாம்னு கருத்து இருந்தாலும் சில சந்தேகங்கள், ஏன்னா வந்து அங்கே வந்து பெரும்பான்மை சமூகம் இன்னொரு சமூகம்.
ஏன்னா விஜயதரணி 3 முறை வெற்றி பெற்ற ஏரியா, அதனால அவங்க எதுவும் அங்கே எதிராக வேலை வைப்பான்ற ஒரு விமர்சனம் பார்வையில இருந்தது இல்லை.
ஆமாம் ஆமாம். நீங்கள் அது இருந்தால் கூட இப்போ அவங்க வந்து ஒரு பெரிய ஃபேக்டர் இல்லை. ஏன்னா பிஜேபிக்கு அங்கே வந்து ஒரு பெரிய ஃபாலோவிங் இல்லை.
ஓகே.
அப்படி வச்சு இவங்க வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணி விட்டு அங்கே செல்லுகிற நேரத்தில் அது மக்கள் விருப்பத்துக்கு மாறான ஒரு செயல் தான். அதில் விஜயதரணி ஒரு ஃபேக்டர் தான். ஆனால் சாதாரணமாக இன்னைக்கு வந்து பிஜேபி போன்ற கட்சிகள் ஜாதி ரீதியாக மத ரீதியாக மக்களை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய நேரத்தில் இது ஒரு பிரச்சனை ஆக்கி விடுவார்களோ என்ற ஒரு ஐயப்பாடு சில தலைவர்கள்ட்ட இருந்தது. நாங்கள் வந்து அப்படி இல்லை, நம்ம அதை பார்த்துக்கலாம், அவங்களோட வெற்றியை நம்ம உறுதி செய்ய முடியும் உள்ள சொன்னால், அப்போவே நான் சொன்னேன் ஒரு 40,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க முடியும். அதே போல் 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கு. இது ஒரு நல்ல, நான் என்ன பொறுத்தவரை விளவங்கோடு தொகுதி மக்களை என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம எல்லாம் வந்து அரசியல் தெரிந்து வந்து இன்னைக்கு சமூக நீதி சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு எல்லாத்தையும் வந்து சமத்துவமாக பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்கும். அந்த தன்மைக்கு நேராக ஒரு தொகுதி மக்கள் இருப்பது என்பது பாராட்டக்கூடிய ஒன்று. ஏன்னா எந்த சத்தமும் இல்லாமல் ஒரு 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த அணியினுடைய வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கே பெற்றிருக்கிறது. அதுக்கு முக்கியமான காரணங்கள் நம்முடைய மாண்பு முதல்வருடைய திட்டங்கள் சென்றது, அகில இந்திய அளவில் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு முன்னேற்பாடுகள், மோடி மீது இருக்கக்கூடிய மக்களுக்கான வெறுப்பு, இவை எல்லாமே நம்ம வந்து கேபிட்டலைஸ் பண்ணி அது நல்ல வெற்றியாக நம்ம கொண்டு வந்தோம்.
பிஜேபி எதிர்ப்பு வாக்கு வங்கிகள் தான் அப்படின்னு அறுதிட முடியுமா? ஏன்னு கேட்குறேன்னா, இப்போ பிஜேபி பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதத்தில் 11% கூடியிருக்கிறதா பல்வேறு தகவல் சொன்னாங்க. அண்ணாமலையோட இது வந்து அவரோட உழைப்பு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க. இது உண்மையா? ஏன்னா 6% வாக்குகள் திமுக குறைந்திருக்கின்ற ஒரு ரிப்போர்ட் இருக்கு இல்லையா? இதுக்கு அங்கீகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமைச்சர் பதவி அமைச்சராகிறதா அண்ணாமலைங்கிறார் போயிட்டு இருக்குது, நியூஸ் போயிட்டு இருக்குது. அப்போ இங்கே தலைவர் பதவி காலியாகுமா, அமைச்சர் பதவி இருக்குமா? அப்போ இதுக்கு அடுத்து அங்கீகாரமா அவங்க சொல்றாங்க, இது அப்படி கிளைம் பண்றாங்களே.
இப்போ நீங்கள் வந்து பிஜேபி பொறுத்தவரையில் அவங்க வந்து எந்த ஒரு நல்ல முன்னுதாரணங்களையும் பின்பற்றுவது கிடையாது. ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஒருவர் தோல்வியை சந்திக்கின்றார், அந்த தோல்வியை சந்தித்த கையோடு அவர் வந்து ஒரு அமைச்சராக நியமித்த வரலாறு நாம் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் பாஜக இப்படி தவறுகளை பல முறை செய்து நாம் பார்த்துருக்கோம். ஒரு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர், தோற்கடிக்கப்பட்ட ஒருவர் வந்து உடனடியாக வந்து ஒரு ஒன்றிய அமைச்சராக நியமிக்கப்படுவது என்பது ஏற்புடைய கருத்து அல்ல. அது என்னாலும் அது அவங்களுடைய கட்சியினுடைய பிரச்சனை. நீங்கள் கேரளாவில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்களே இல்லை.
ஆமா,
ஆனால் அங்கே வந்து சென்ட்ரல் மினிஸ்டர்ஸை கொடுப்பாங்க.
ஆனா ஒரு சுரேஷ் கோபி வந்துட்டாரே.
இப்போ இந்த முறை ஒன்று வந்துருக்கு. அவர் ஒரு நடிகர், அவருக்கு ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்கும். அப்படி பல காரணங்கள். பிஜேபியுடைய வளர்ச்சி மட்டும் சொல்ல முடியாது. சுரேஷ் கோபி என்பவர் ஒரு பாப்புலர் சினிமா ஃபிகர். அவர் ஒரு தனியாக கட்சி ஆரம்பிச்சிருந்தா ஒருவேளை ஜெயித்திருக்கலாம். அல்ல அதே நம்ம வந்து பிஜேபியினுடைய வளர்ச்சியாக பார்க்க முடியாது என்பது என்னுடைய கருத்து. இப்போ கேரளாவில் வந்து அவங்க வந்து இந்த தொகுதி வரணும்னு யாரும் ப்ரெடிக்ஷன்லேயே சொல்லலை, ஆனால் அது வந்திருக்கு. அது அவருடைய தனிப்பட்ட செல்வாக்காக இருக்கலாம்ன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா அவர் ஒரு பாப்புலர் நடிகராக, திரைப்பட கலைஞராக இருந்த காரணம்.
திரைப்பிரபலங்கிறனால சொல்றேன். நீங்க என்னதான் சொன்னாலும் வாக்கு சதவீதங்கிறது 11% அப்படிங்கிறது எல்லா ஊடகங்களும் ஊதி பெருசாகிறாங்க. அவங்களுமே குறிப்பா அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா, எங்க அப்பா வந்து கருணாநிதி கிடையாது, எங்க அப்பா குப்புசாமி, நான் மெதுவாத்த வளருவேன், ஆனா இந்த வளர்ச்சி எங்களுக்கு அபரிதமான சொல்றாரு தொடர்ந்து.
இப்போ இதுவே வந்து ஒரு பெரிய பொய் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து 23 தொகுதியில் போட்டி போடுது. அவங்க கூட்டணியில் பாமக வந்து 10 தொகுதியில் போட்டி போடுது. 10 10 தொகுதி தான்.
ம்
அது ஒரு பெரிய கட்சியாக இருந்தாலும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசிஎஸ் போன்றவர்கள், ஓபிஎஸ் போன்றவர்கள், தினகரன் போன்றவர்கள், இப்படி நிறைய, அவர் ஜான் பாண்டியன், இப்படி பல்வேறு கட்சிகள், அந்த தேவநேதன் போன்ற ஆட்கள், இந்த கட்சி எல்லாருமே வந்து ஒரு கட்சி நடத்தியிருந்த ஆட்கள், இதெல்லாம் சேர்ந்து போட்டி போடுது.
தேவைதான்.
போட்டி போடக்கூடிய நேரத்தில் ரெண்டாவது மோடி வந்து 8 முறை பிரச்சாரத்துக்கு வராரு.
ஆமா.
இவருடைய வேட்பாளர்கள் வந்து ரொம்ப பிரபலமான வேட்பாளர்களை, ஒரு உதாரணமாக அவர் எல்முருகன் சென்ட்ரல் மினிஸ்டர் கொண்டு விடுவாங்க.
ம்.
அவங்க சவுத் மெட்ராஸில் வந்து தமிழிசை கொண்டு கவர்னர் பதவி ரிசைன் பண்ணி விட சொன்னாங்க.
தமிழிசை.
இப்படி எல்லா வழிகளிலும் பணத்தை ரொம்ப செலவு பண்ணாங்க. சமூக வலைத்தளங்கள், மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எல்லாமே வந்து தனக்கு பக்கத்தில் சேர்த்து வச்சுட்டு தான் தேர்தலை அவங்க சந்திக்கிறாங்க. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதிமுக வந்து கம்ப்ளீட்டாக டம்மி வேட்பாளர். நீ கன்னியாகுமரியிலேருந்து தொடங்கி பாருங்க, யாரை விட்டுருக்கு
ஜெயக்குமார் பையன்லாம் டம்மின்னு சொல்ல முடியுமா?
நீங்கள்? அது 1 2 நீங்கள் இருக்குமா இருக்கும்.
Okay okay.
நீ கன்னியாகுமரி எடுங்க, திருநெல்வேலி எடுங்க, தூத்துக்குடி எடுத்துடுங்க, மதுரை எடுத்துடுங்க, இப்படி வரிசையாக நம்ம போனோம்னா யார் ஒரு பாப்புலர் ஆள் அவங்க வந்து களத்தில் விட்டாங்க.
ம்.
களத்தில் விட்ட ஆட்கள் வேலை செய்தா, வேலை செய்யலை. அப்போ இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருந்து, அப்படி இருந்த பிறகும் பிஜேபி எடுத்திருக்கக்கூடிய வாக்கு என்பது 23 தொகுதியில் பிஜேபியினுடைய ஓட்டு மட்டும் இல்லை, அங்கே வந்து ஓபிஎஸ்னுடைய ஓட்டு, அதே போன்று தினகரனுடைய ஓட்டு, தேவேந்திர குல வேளாளர் கட்சியை தங்களோடு வைத்துக் கொண்டு அதனால் இருக்கக்கூடிய ஓட்டு, பாமகவினுடைய ஓட்டு, இப்படி பல்வேறு கட்சிகளுடைய ஓட்டை சேர்ந்தா அந்த ஓட்டு பர்சன்டேஜ் காட்டுது. ஏன்னா இது பாஜகவினுடைய ஓட்டு என்பது மிக தவறான கருத்து, அதில் எந்த உண்மையும் இல்லை. இப்போ திமுக பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சமூக நீதி கருத்து, அவருடைய கருத்துக்கு நேர் எதிர்மறையான நம்முடைய கருத்தை நம்ம வந்து பிடிச்சிருந்தோம். இந்த கருத்துக்கள் வந்து வட இந்தியாவில் இதோட காங்கிரஸ் கட்சி எடுத்துட்டு போச்சு. அதனால தான் சாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டு வருவான்னு சொன்னாங்க. நம்ம எப்படி வந்து நலத்திட்டங்கள் மக்களுக்கு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொடுக்கமோ அதே மாதிரி ஸ்கீம்ஸ் கொடுப்போன்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட அறிவிப்புகள் நம்முடைய சமூக ரீதிக்கான கருத்துக்களும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நல்ல அம்சங்களும் தான் இந்த அணியே இந்த இந்திய அளவில் இப்படி ஓங்கி வருவதற்கான காரணம் நம்ம நிச்சயமாக கூற முடியும். அந்த அளவு தான் ட்ரெண்ட் இருந்தது.
எனவே இந்த வெற்றி வந்து நமக்கு இங்கே மட்டும் இல்லை, இந்திய அளவில் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியாக நம்ம பார்க்கிறோம். எனவே அவர்களுடைய அந்த கணக்கு கூட்டல் என்பது இந்த தேர்தலை பொறுத்தவரை அவங்க வைத்திருந்த கூட்டணியும் அவங்களுக்கு போட்டியிட்ட தொகுதிகளும் அவங்களுக்கு எடுத்துக்கூடிய எஃபர்ட்டை பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு நஷ்ட கணக்கில் தான் போயிருக்கு, லாப கணக்கு அவங்க சொல்ல முடியாது.
இது சொல்றீங்க, ஆனா அமைச்சர் பதவிங்கிறத இப்போ கொடுக்குறாங்க, அதுக்கான அங்கீகாரம் சொல்றாங்க. இன்னொரு விஷயம் சொன்னீங்க, சோசியல் சர்வீஸ் இந்தியா முழுக்க பரவி இருக்கு, நாங்க தான் நம்ம திராவிட மாடல் அரசு தான் அங்கே போயிருக்குன்னு சொல்றீங்க. ஆனால் வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கதா சொல்ல ஒரு பக்கம் விமர்சனம் இருந்தாலும், பொதுப்படியா இந்தியாவில் முழுக்க பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர முடியாத அளவுக்கு ஒரு உருவாக்கிற சூழ்நிலை, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பாஜக வந்து வட மாநிலங்களில், குறிப்பாக இந்தி பேசுகின்ற மாநிலங்களில் எந்த அளவிற்கு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து கட்டமைத்தார்கள். ராமர் கோயிலை மையமாக வைத்து இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் வேறுபாட்டை உருவாக்குகின்ற விதத்தில் 80-20க்கு இடையிலான தேர்தல் என்று சொல்வது, இப்படி பல்வேறு யுக்திகளும் தந்திரங்களும் அவங்க கையாண்டாங்க. ஒரிசாவில் எப்படி தமிழர்களுக்கு எதிராக பேசினாங்க, இது போன்று பல சமூக வலைத்தளங்களில் அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க, தங்களுக்கு ஆதரவு போன்ற தேர்தல் இது ப்ரொடிக்ஷன்ஸ் நம்ம வந்து பண்ணாங்க. இப்படி ஒவ்வொருலேயும் வந்து கருத்து கணிப்பு உள்ள பேரில் எவ்வளோ பெரிய மோசடிகள் பண்ணாங்க, இது நமக்கு தெரியும்.
ஆமா, எக்ஸிட் போல்டு வெளியே.
இது ஒரு பக்கம். மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க, அவங்களால பணம் செலவு பண்ண முடியலை. அதே போன்று பல்வேறு கட்சிகளுடைய அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணது, இடி மூலமாக எத்தனை தலைவர்களை ரைட் பண்ணது, பல அச்சுறுத்தல்களை சிபிஐ மூலமாக ஐடி ரைடு மூலமாக பண்ணி வந்து எதிர்கட்சியில் முடங்கடிக்கக்கூடிய ஒரு சூழல். எப்படி வந்து ஒரு ஒரு ஆளை காலை கட்டி வச்சுட்டு ஓட்டப்பந்தயத்தில் விட முடியுமோ அதே போன்று தான் பாஜக தன்னுடைய எதிர்கட்சிகளை இந்த காலை கட்டி வச்சுக்கிட்டு ஓட்டப்பந்தயத்தை விட்ட மாதிரி விட்டு.
ஓ
இந்த சூழலில் வந்து இந்த வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றி தான்.
ஓ
நீங்கள் வந்து உண்மையாகவே நம்ம எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு ஒரு 30 எம்பிக்களை கூட பெற்றிருந்தோம்னா அதனுடைய சூழலே மாறி இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழல் இல்லாமல் இருந்தாலும் இன்றைக்கு வந்து மோடியால் தனிப்பட்ட முறையில் ஆட்டம் போட முடியுமா? கடந்த காலங்களை போல நாங்கள் வந்து 400க்கு மேல் எடுப்போம், 400க்கு மேல் எடுத்துட்டு வந்து எங்களுக்கு இஷ்டப்படி சட்டங்களை மாற்றுவோன்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க.
அரசு சட்டையும் மாத்தம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வணங்கியிருக்காரு.
ஆமாம், கங்கணம் கட்டிட்டு இருந்தேனா அதை நான் சொன்னேன், நீங்கள் வந்து போகிற தேர்தலில் வெற்றி பெற்றுட்டு செங்கோலை கையில் வச்சுருந்தாரு.
ஆமா.
செங்கோல்ட்டு நமக்கு ஒன்றும் பகை இல்லை, செங்கோல் நம்ம கீழே வச்சது, நம்ம கீழே வச்சுட்டோம்.
ம். ஓகே.
ஏன் கீழே வச்சுட்டோம்னா செங்கோல் வந்து மன்னராட்சியை குறிக்கக்கூடியது, அது ஒரு சர்வாதிகாரத்தினுடைய அடையாளம். அதை விட்டு கீழே வச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன எடுத்தோம், அரசமைப்பு சட்டம் குடியாட்சியை கையில் எடுத்தோம். அப்போது செங்கோலை கையில் எடுத்தவரை இந்த எலெக்ஷன் என்ன எடுக்க வச்சிருக்கு, அரசமைப்பு சட்டத்தை கையில் எடுக்க வச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிவு வருது, 2 நாள் மோடி வாயே திறக்கல. ஏன்னா அவருக்கே ஒரு அச்சம், இந்த பொறுப்பு தன்னை விட்டு போய்விடுமா, ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளாக பேசுனேன், தன்னை வந்து பரமாத்மாவோட ஒட்டி பேசினார்.
ஆமாம்.
அந்த அளவுக்கு நான் மனித பிறவி இல்லை, நான் ஒரு பயாலஜிக்கலாக பிறந்த மனிதனாக எனக்கு தோன்றவில்லை, நான் ஒரு தெய்வ பிறவின்னா சொன்னார்.
ம்.
இது எல்லாமே முறியடிக்கப்பட்டு விட்டது. தெய்வ பிறவி உள்ள ஆள் தேர்தலுக்கு போட்டி இல்லாமல் அதெல்லாம் ஆயிரம் கேள்வி அதுக்கு முன்னால் இருக்கு, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம்.
சரி.
அப்போ இப்படி வந்தது. எந்த வழி திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு எவ்வளோ அச்சம் இருந்ததுக்கு ஒரு உதாரணம் சொல்ல, சாதாரணமாக வந்து பாஜக எம்பிக்கள் கூடணும், கூடி அவங்க யாரை அவங்க கட்சியின் சார்பில் பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்துகிறான்னு சொல்லணும். அதுக்கப்புறம் தான் என்டிஏ கூடி பண்ணணும். ஆனால் பாஜக விட்ட எந்த விதமான டிஸ்கஷன்ஸ் பண்ணாமல், எம்பிக்கள் கூட்டமோ எதுவும் கூட்டாமல் ஒரே அடியாக என்டிஏ கூட்டத்தை அவருக்கு வசதி கூட்டி என்டிஏ வேட்பாளர் மோடி என்று சொன்னார்கள்.
ம்.
கடந்த காலங்களில் இது நடந்தது கிடையாது. அப்போ இது எல்லாமே மோடியே ஒரு அச்சத்தில் இருக்காரு என்பதற்கான ஒரு அடையாளம் தான் இது.
ம்.
ஏன்னா இப்படி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷிண்டே வந்து கட்சியை சார்ந்த எம்பி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீட்டை நாங்கள் வந்து இங்கே மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லி.
ஆமாம், பேசிட்டார்.
நமக்கு சந்திரபாபு நாயுடுக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கொடுத்துருக்கூடிய இடஒதுக்கீடு விஷயத்தில் எந்த சமரசமும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
அதான் சமநீதின்னு சொல்லியிருக்காரு அவர் பையனே.
ஆமாம், அவர் நிதிஷ்குமார் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியா முழுவதும். அப்போ இது எல்லாமே பாஜகவினுடைய அந்த செயல் திட்டத்திற்கு அல்லது மோடி வகுத்து வைத்திருந்த அந்த சர்வாதிகார போக்குக்கான திட்டங்கள்ல முக்கிய இடம் பெற்ற விஷயங்கள் இப்போ அவரால் செய்து நிறைவேற்ற முடியாது என்கின்ற நிலையை இப்போதே இவர்கள் உணர்த்தி இருக்கின்றார்கள். எனவே இது வந்து மிகப்பெரிய ஒரு அடியாகத்தான் இந்த தேர்தல் நான் பார்க்க முடியும். தவிர இந்த தேர்தல் எந்த விதத்திலும் பாஜகவுக்கு வெற்றியான தேர்தலாக இல்லை.
ஆமாங்க,
இன்னொன்று பார்த்தோம்னா இப்போ ராமர் கோவிலை வைத்து தான் அவங்க அரசியல் நடத்தி இந்த அளவுக்கு அந்த கட்சி வளர்ந்தது. எந்த அளவுக்கு மக்கள் அதில் வெறுப்பு, இதை நம்பல, இது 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 மட்டுமே இந்திய அரசியலுக்கு முன்னெடுப்புக்கு ஒரு காரணமாக இருக்க முடியாது என்பதை உணர்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் அயோத்தி ராமர் கோயில் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் பாஜக படுதோல்வி அடைந்திருக்கக்கூடிய காரணம் பட்டிருக்காரு.
ஒரு தலித் வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு வேற.
ரெண்டாவது உத்தரப்பிரதேசம் அவங்க கோட்டைன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து 41 இடங்கள் வந்து இந்தியா கூட்டணி கைப்பற்றியிருக்கு. அப்போ இதெல்லாம் எதை காட்டுதுன்னா பிஜேபி ஒரு பயங்கரமான இறங்கு முகத்தில் தான் இருக்கிறது. மோடி என்ற அந்த மாயை தோற்றத்தை வந்து இந்திய மக்கள் புறக்கணிக்க தொடங்கி இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணமாக நம்ம இதை பார்க்கலாம்.
சார், நீங்க என்ன சொன்னாலும் ஒரு விஷயம் சோசியல் மீடியாவும் சரி எதிர்கட்சி விமர்சனம் என்ன சொல்றாங்கன்னா, 40 சீச்சு நீங்க என்ன பூரா சமோசா சாப்பிட்டு தானே போக போறீங்க, என்ன பிரயோஜனம் உங்களுக்குன்னு கேள்வி கேட்குறாங்களே.
நீங்க முதல்ல பார்த்தீங்கன்னா 40 ஜெயித்தனால தான் மோடியால ஒரு தனிப்பெரும் கட்சியாக வர முடியல.
என்ன சொல்றீங்க சார்?
அவங்க தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்க முடியல, ஒரு மைனாரிட்டி சர்க்காராக ஏன் இன்னைக்கு பிஜேபி வந்திருக்குன்னா இங்க சமூக நீதி கருத்தின் அடிப்படையில் 40 பேர் நம்ம ஜெயித்தனால தான்.
ஓ, இப்படி சொல்றீங்களா?
ஆமா, இல்லைன்னா வந்து உங்களுக்கு அறுதி பெரும்பான்மையினருக்கு வந்திருந்தாங்கன்னா அவங்க பழையது மாதிரி ஒரு கடிவாளம் இல்லாத குதிரை மாதிரி தான் ஒரு வேகத்தில் போயிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ அந்த கடிவாளம் போட்டதே அந்த 40 வெற்றி தான் ஃபர்ஸ்ட்ல ஒன்று.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கடந்த காலங்கள் பாஜகவுடைய வரலாற்றை பெற்றுக் கொண்டால் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் எதிரான போக்கு அவர்கள்ட்ட இருந்தது.
இப்போ அவங்க வந்து வாதத்திற்காக சொல்கிறார்கள், எல்முருகனுக்கு நாங்கள் வந்து மந்திரி பதவி கொடுத்தோம், நிர்மலா சீதாராமன் தமிழர், ஜெய்சங்கர் தமிழர். ஜெய்சங்கர் இங்கே எங்கே வந்தாரா?
இன்னைக்கும் அவங்களுக்கு அதை சொல்லித்தான் கொடுக்க போறா சொல்றாங்க.
ஜெய்சங்கருக்கு வந்தாரா? ஏதாச்சும் செய்தாரா? நமக்கு நம்ம இக்கட்டு பணம் வாங்கி தந்தாரா? நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சராக இருந்து கூட நிதி தந்தாங்களா? தரல. அது வந்து யார் நியமித்தார்கள் என்று சொன்னால், எப்படியாவது இங்கே கால் பதிக்கணும், எப்படியாவது தமிழ்நாட்டை உடைக்கணும் இல்லை எண்ணத்தின் அடிப்படையில் அவருடைய அரசியல் லாபத்திற்காக அந்த பதவிகள் வழங்கப்பட்டதே தவிர தமிழ்நாட்டின் நலனுக்காக அவை வழங்கப்படலை. ஆனால் இன்றைக்கு திமுக வந்து 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்குன்னா தமிழ்நாட்டினுடைய நலன் பாதிக்கப்பட்டால் நிச்சயமாக இந்த 40 பேரும் ஒட்டுமொத்த குரலாக பாராளுமன்றத்தில் பேச முடியும், அதற்கான எதிர்ப்பை தெரிவிக்க முடியும், நம்முடைய நலன்களை பாதுகாக்க முடியும். எனவே பாஜகவும் தமிழ்நாடும், பாஜக தமிழ்நாட்டிற்கு செய்யக்கூடிய நன்மைகள் அல்லது இதெல்லாம் ஒப்பீட்டளவில் பார்த்தோம்னா பாஜகவால் எந்த காலத்திலும் திராவிட இயக்க சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சமத்துவத்தை, சமூக நீதியை ஏற்றுக்கொண்டிருக்கிற தமிழ்நாட்டிற்கு நன்மை நடக்காது. நம்முடைய பாதுகாப்பு என்பது சமூக நீதி கருத்தை கொண்டவர்கள் வெற்றி பெறுவதில் தான் இருக்கிறது. அந்த வகையில் இந்த 40 பேர் பெற்ற வெற்றி என்பது தமிழ்நாட்டின் பாதுகாப்புக்கு உகந்ததுன்னே சொல்ல முடியும்.
இதே ஒரு கேள்வி, மம்தா அன்னைக்கு என்ன சொல்லிருக்காங்கனாக்க, இந்த ஆட்சி ஒரு 6 மாதம் நீடிக்காது, நிச்சயமாக இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கத்தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்லாம் ஒரு இன்னைக்கு பேசியிருக்காங்களே, அது சாத்தியமா என்ன?
அது சாத்தியம்தான். அதை தான் இந்த நாடு விரும்புது. நீங்கள் வந்து சாதாரண மக்கள் கூட ஒன்று ரெண்டு பேர் என்கிட்ட பேசுன்னு சொன்னாங்க. சரி, மோடிக்கு இவ்வளோ பெரிய தோல்வி ஏற்பட்டதில்ல, ஏன் பாஜக திரும்ப வந்து மோடியை பிரதமராக்கணும்னு ஒரு கேள்வி. இது என்னுடைய கேள்வி இல்லை, ஒரு சாமானியனுடைய கேள்வி. அது நியாயம்தான். நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய இப்போ மோடியினுடைய தொகுதியிலேயே அவர் சென்ற முறை 7 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார்.
ஆமா
இந்த இடம் 1.5 லட்சமாக குறைஞ்சிருக்கு.
ஆமா.
6 லட்சம் வாக்குகள் தன்னுடைய சொந்த தொகுதியில மோடி இழந்திருக்கிறார் என்று சொன்னால் மக்களுடைய நம்பிக்கையை, செல்வாக்கை அவர் இழந்திருக்கிறார் என்பதற்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. எம்பிக்கள் எண்ணிக்கை இவ்வளவு குறைஞ்சிருக்கு. அப்போ அவர் இவ்வளவு கொக்கரித்த பிறகும், இவ்வளவு சர்வாதிகாரத்தை பயன்படுத்திய பிறகும், இவ்வளவு அமைப்புகளை பயன்படுத்திய பிறகும் தோல்வி வந்ததுன்னா அவர் தார்மீக பொறுப்படுத்தி பிரதமர் பதவியை ஏற்றுக்கக்கூடாது. இல்லைன்னா பாஜகவும் RSSும் அவர் பிரதமர் அவரை தடுத்திருக்க வேண்டும். ஆனால் அது நடக்கல. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ இருக்கக்கூடிய பாஜக, ஏற்கனவே பாஜக அரசு 2 முறை ஆட்சியில் இருந்த நேரத்தில் 35% வாக்குகளை பெற்று தான் ஆட்சியில் இருந்தது. இன்றைக்கும் பாஜக இந்திய மக்களுடைய பெரும்பான்மை ஆதரவு பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறதா என்றால் இல்லை. எனவே எந்த நேரத்திலும் இந்த ஆட்சிக்கு ஆபத்து இருக்கிறது. நல்லது நடக்கும், நாம் எல்லாம் நம்புவோம்.
தொடர்ந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க கூட்டணி ஆட்சியில் இருந்தாலும் எந்த குழப்படியும் இல்லாம நாங்க சுமூகமா ஆட்சியை கொண்டு போயிடுவோம், பழைய மாதிரியே நாங்க நினைச்சதெல்லாம். ஏன் இன்னைக்கு தினகரன் சொல்லியிருக்காரு, தினகரன் அவங்க என்ன மேனிஃபெஸ்டோ கொடுத்தாங்களோ அதை பூரா நிறைவேற்றுவாங்கன்னு தினகரன் சொல்றாரு தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர். அவங்களும் நாங்க பெரும்பான்மை, இது கூட்டணி ஆட்சி கிடையாது, பெரும்பான்மை ஆட்சி தானே சொல்றாங்களே.
நீங்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து மாநில கட்சிகளுடைய பங்களிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. மோடி அரசு அமையதே மாநில கட்சிகளுடைய பங்களிப்பின் மூலமாக தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில காலங்களுக்கு முன்னால் இடியால் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் துரத்தப்பட்ட நேரத்தில் ஒன்றிய அரசால் ஐடி போன்ற அமைப்புகளால் சந்திரபாபு நாயுடுக்கும் குடும்பத்தினருக்கும் கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள் ஏற்பட்ட காலகட்டத்தில் அவர் பாஜகவையும் மோடியையும் எப்படி விமர்சித்தார், எவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வச்சார். நாட்டிற்கே பேராபத்தானவர் மோடி, இந்த ஆட்சி நிற்கவே கூடாது இல்லை பேசினார்.
டெரரிஸ்ட்.
அவரும் ஆந்திர மாநிலத்தின் உரிமையை தான் வலியுறுத்தி பேசிட்டு இருக்காரு. மாநில உரிமைகளுக்கான குந்தகத்தை மோடி அரசு கையில் எடுத்தால் எந்த நேரமும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வெளியே வர வாய்ப்பு இருக்கு.
ஓகே
இதே போல தான் நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் வந்து பீகார் அரசியல் வந்து ஒரு மிக முக்கிய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடியவர். அதில் அவர் அந்த ஓட்டு வாங்குவதில் தெளிவாக இருப்பார். இப்போ அவரு கூட வர அவருடைய தன்னுடைய கருத்துக்களை வந்து வலியுறுத்த விரும்பியிருக்கிறார். ஒரு சிறப்பு அந்தஸ்து தரணும், குறிப்பிட்ட பதவிகள் எங்களுக்கு வேணும், இப்படி பல்வேறு நிர்பந்தங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பா அல்டிமேட்டாக சொல்லியிருக்காரு. இது எல்லாமே வந்து பாஜகவினுடைய தலைக்கு மேல் தொங்கக்கூடிய கத்தி தான். இப்போ இவங்களுடைய அந்த கோர் ஐடியாலஜி, பாஜகவினுடைய தீவிரமான கொள்கைகளை எடுத்துக்கிட்டோம்னா நிதிஷ்குமார் சொல்லக்கூடிய ஜாதிவாரி கணக்கெடுப்பு அதில் உடன்படாது.
ஓகே.
இங்கே இவர் பேசக்கூடிய பல்வேறு மாநில உரிமைகள் சார்ந்த விஷயங்கள் அவங்க உடன்பாடு கிடையாது.
உண்மை.
ஏன்னா நீங்கள் வந்து காஷ்மீருக்கு கொடுத்த சிறப்பு அந்தஸ்தையை எப்படி இவங்க பின்வாங்கினான்னு நம்ம தெரியும். காஷ்மீரில் வந்து எவ்வளவோ நீண்ட காலம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அங்கே மக்கள் வந்து பல உரிமைகள் இழந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் இவங்க சிறப்பு அந்தஸ்து இவங்க ரெண்டு பேரும் கேட்காங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு பல நெருக்கடிகள் இருக்கிறது. இந்த நெருக்கடிகளை அவங்க ஒத்துக்கிடாத காலகட்டத்தில் நாம் கூறியது போன்று இதெல்லாம் வந்து நமக்கு பெரிய சாதகமாக அமையும்.
மம்தா சொன்னது வாய்ப்பு இருக்கு.
மம்தா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே, இது ஒரு 2024க்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தேர்தலை பல்வேறு குழப்பங்கள், பல்வேறு சர்ச்சைகள் இருக்கின்றன. ஆனால் 40க்கு 40 என்று இந்தியாவுக்கே ஒரு முன்னுதாரணமாக நிச்சயமாக திமுக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல அரகலத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.